சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாஞ்ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வ மனோனுசாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் 10 முதல் திருவாய்மொழி உயர்வர உயர்நலம் என்று தொடங்கக்கூடிய அந்த திருவாய்மொழி பதிகம். இந்த 10 பாசுரங்களாலே பகவான் எவ்வளவு உயர்ந்தவன் உயர்ந்தவன் பெரியவன் பெரியவன் என்று மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்தி கொண்டே வருகிறார் நம்மாழ்வார். முதல் பாசுரத்தில் குணங்களால் பெரியவன், உயர்வர உயர்நலம் உடையவன். இரண்டாவது பாட்டுல ஆனந்தத்தால் பெரியவன், உணர் முழு நலம். மூணாவது பாசுரத்திலே சொத்தாலே பெரியவன், இளன் அது உடையன் இது. நாலாவது பாட்டிலே எல்லோரையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாலே பெரியவன், நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாலே அவன் பெரியவன் என்று சொல்லிவிட்டார் நம்மாழ்வார். இப்போ ஐந்தாவது பாசுரம் அவரவர் என்று தொடங்கக்கூடிய ஐந்தாவது பாசுரத்தை பாடப்போகிறார் நம்மாழ்வார். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருநெல்வேலி கருகே ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரை திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே யோகத்தில் நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். அவர் உள்ளத்திலே பெருமாள் ஞானக்கண்ணுக்கு காட்சி தருகிறார். நாமும் அவரை மானசீகமாக சூழ்ந்திருந்து பாசுரத்தை கேட்க தயாராயிட்டோம். உங்களுக்கு கேள்வி வரும், ஏம்பா காட்சியில நம்மாழ்வாரை தியானம் பண்ண சொல்லிட்டு பக்கத்திலேயே ராமானுஜரை அல்லவோ நீ எழுந்தருளை பண்ணி இருக்கிறாய்ன்னு. முன்பே காரணம் சொன்னேன், தனியன்கள் கேட்டவாளுக்கு காரணம் தெரியும். எப்படி ராமாயண உபன்யாசம் பண்ணா அந்த இடத்துக்கு ராமர் வரமாட்டார், ஹனுமான் வந்துருவார். அது போலத்தான் திருவாய்மொழியை பத்தி நாம பேசுறோம்னா நம்மாழ்வாருக்கு முன்னாடி ராமானுஜர் வந்து அமர்ந்து விடுவார். அதனால ராமாயண உபன்யாசத்திலே எப்படி ஹனுமான் எப்போதும் எழுந்தருளி இருப்பாரோ, நாம திருவாய்மொழி பத்தி சொல்லிட்டு இருக்கோம்னா அங்கே ராமானுஜர் வந்து எழுந்தருளி இருப்பார் என்பதுதான் கருத்து. அதனால அடியனுக்கு அருகில்னு மட்டும் இல்லை, கேட்கிற ஒத்தொத்தருடைய இல்லத்திலும் ராமானுஜர் வந்து எழுந்தருளி திருவாய்மொழியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த எண்ணம் நமக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் பக்கத்திலேயே எம்பெருமானார் பரம கருணையோடு எழுந்தருள்வதற்காக நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப அஞ்சாவது பாசுரம் பாட போறார் நம்மாழ்வார். ஒரு நிமிஷம் சுவாமின்னு ஒரு கேள்வி கேட்டோம். நீங்க என்ன சொல்றீங்க? நாலாம் பாட்டுல நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாம் அவர் இவர் உவர் அது இது உது எது, எல்லாத்தையும் பெருமாள் தான் கட்டுப்படுத்துறாருங்கிறீங்க. ஆனா நாங்க உலகத்தை பார்த்தா எங்களுக்கு அப்படி தோணலை. ஏன்னா எத்தனையோ ஜனங்கள் எவ்வளவோ தெய்வங்களை வழிபடுகிறார்கள். உலகத்தில் பல பல மதங்கள் இருக்கின்றன. ஒரு ஒரு மதத்தில் சொல்லப்பட்ட தெய்வமும் அவரவருடைய பக்தர்களுக்கு ஒரு ஒரு பலன் கொடுக்கிறார்கள். நீங்க ஒரே அடி அடிச்சு எல்லாமே எங்க பெருமாள் தான், நிக்கிறவர் நடக்கிறவர் எல்லாரையும் நாராயணன் தான் இயக்குகிறான் அப்படின்னு சொல்கிறீர்களே, எங்களுக்கு உலகில் பார்க்கும்போது அப்படி தெரியவில்லையே. பல பல தெய்வங்கள் தங்கள் தங்கள் பக்தர்களை காக்கிறார்கள், தங்கள் தங்கள் பக்தர்கள் விரும்பும் வரங்களை கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க பெருமாள் மட்டும்தான் எல்லாரையும் இயக்குகிறார்னு சொன்னா நாங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்மாழ்வார்ட்ட கேட்டோம். இந்த மில்லியன் டாலர் கொஸ்டினுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்கிறார். அதுதான் ஐந்தாவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிச்சிருவோமா? அவர் அவர் தம தமது அறிவு அறி வகை வகை அவர் அவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவர் அவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவர் அவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. இப்ப நம்மாழ்வார் பதில் சொல்றார். உலகத்துல பல பேர் பல தெய்வங்களை வழிபடுறாங்களேன்னு கேக்குறீங்களா? பதில் சொல்கிறேன் என்றார் நம்மாழ்வார். அவரவர், அவர் அவர்னா அந்தந்த தெய்வங்களின் பக்தர்கள்னு அர்த்தம். உலகத்திலே பல மதங்கள் உண்டு, பல நெறிகள் உண்டு. அவர் அவர்னா அந்தந்த நெறிகளை பின்பற்றக்கூடிய பக்தர்கள், நாமோ ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று நம்மாழ்வார் உள்ளிட்ட ஆழ்வார்கள் காட்டிய வழியில, வேதங்கள் காட்டிய வழியில, வியாசர் உள்ளிட்ட ரிஷிகள் காட்டிய வழியில நாம நாராயணனை வழிபடுறோம். அப்படி இல்லாத இங்கே அவரவர்னா நம்மை காட்டிலும் வேறுபட்டு இருக்கக்கூடியவர்கள்னு அர்த்தம். இப்படி பெருமாள் பக்தர்கள் நாமோ, அவர் அவர் நாம் மட்டும் பூமியில இல்லையே, அவரவர் எத்தனையோ தெய்வ பக்தர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள். அது ஒரு குழுவா இல்லாம பல குழுவா இருக்கிறதுனால அவரவர்னு சொல்லிட்டார். அவரவர் பல பல நெறிகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அது எதனாலனா தம தமது, தம தமது, தமதுனா தங்களுடையன்னு அர்த்தம். தம தமதுனா தங்கள் தங்கள் குணங்களுக்கு ஏற்பன்னு அர்த்தம். தங்களுடைய தங்களுடைய குணங்களுக்கு ஏற்ப. ஏன்னா உலகத்திலே எல்லா மக்களும் ஒரே மாதிரி குணத்தோடு இருக்க மாட்டார்கள். இப்போ நாராயணனை நாம வழிபடுறோம்னா அவர் சுத்த சத்துவமயமாக இருக்கிறார், சத்துவகுணம் மட்டுமே வடிவெடுத்தவராக, ரஜோகுணம் தமோகுணம் அற்றவராக இருக்கிறார். அதுக்காக எல்லார்ட்டையும் வெறும் சத்துவகுணம் மட்டுமே இருக்கும்னு மனிதர்கள்ட்ட நாம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அப்போ சில மனிதர்களிடம் தம தமது தங்கள் தங்கள் குணங்கள், சில பேருக்கு ரஜோகுணம் கூட இருக்கலாம், ஒரு சிலருக்கு தமோ குணம் என்பது அதிகமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு சத்துவகுணமே இருந்தாலும் சத்துவகுணத்தோடு கொஞ்சம் ரஜோகுணம் சேர்ந்து இருக்கலாம், சத்துவகுணத்தோடு தமோ குணம் சேர்ந்து இருக்கலாம், காம்பினேஷனா இருக்கலாம். சில பேருக்கு ரஜோகுணம் தமோ குணம் சேர்ந்து அப்படி ஒரு பேட் காம்பினேஷனா கூட இருக்கலாம். அப்போ தூய சத்துவகுணம் வடிவெடுத்தவர் நாராயணன் வந்துருவா.
ஆனா அவ்வளவு தூரம் சத்துவகுணம் வளரப்பெறாதவர்கள், மீண்டும் சொல்கிறேன், இது யாரையோ குறைச்சு சொல்றோம் வேற ஏதோ சண்டைன்னு அந்த மாதிரி ஒம்பல நாம மாட்டி விட வேண்டாம். பாட்டுல வியாக்கியானத்துல என்ன கருத்து இருக்கோ அதை நாம் சொல்கிறோம். இப்ப கேட்ட கேள்விக்கு ஆழ்வார் பதில் கொடுக்கிறார். அந்த கோணத்தில் மட்டும் புரிந்து கொள்ளும்படி மிக தாழ்மையோடு அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதனால தம தமது ஒத்தொத்தருடைய குணங்கள்ல சில வேறுபாடுகள் இருக்கும். சத்துவகுணமே உள்ளவர்கள் பகவான் தூய சத்துவகுணத்தோடு நாராயணன் இருக்கான்னு வழிபட்டுடுவார். அந்த சத்துவகுணம் அவ்வளவு தூரம் இல்லாமல் அதோடு ரஜோகுணம் தமோகுணம் இதெல்லாம் கலந்து இருந்து, அல்லது சத்துவகுணமே இல்லாம ரஜோகுணம் தமோகுணம் இருக்குன்னா அந்த குணத்துக்கு ஏற்ற ஒரு வழிபாட்டு முறையை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, அறிவு அறி, அறிவுன்னா அவர்களுடைய அறிவுக்கு, அறினா எந்த பலனை பெரிதாக அறிகிறார்களோ. ஏன்னா உலகத்துல எல்லாரும் முக்தி வேண்டும்ங்கிற ஒரே பலனை விரும்ப மாட்டார்கள். மோக்ஷம் இச்சேத்து ஜனார்தனாத் என்று பிரமாணம் சொல்லப்படுகிறது. முக்தி வேணும்னா அதுக்கு நாராயணனை வழிபடுவோம். ஆனா நாராயணனை மற்ற பலன்களையும் கொடுப்பாருங்கிறது வேற விஷயம், முக்தியும் சேர்த்து கொடுப்பார். ஆனா அந்த அளவுக்கு முக்திங்கிற அந்த பெரிய பலன்ல நாட்டம் இல்லைன்னா அறிவு அறி, தங்கள் அறிவுக்கு எந்த பலனை சிறந்தது என்று அறிகிறார்களோ அததுக்கு ஒவ்வொருவரை நாடி செல்வார்களாம். உதாரணமாக ஆரோக்கியம் பாஸ்கராத்து இச்சேத்து, இப்போ ஒரு சூரிய வழிபாடு பண்ணா நல்ல ஆரோக்கியம் என்பது கிடைக்கும். அப்போ அவருக்கு மோட்சம் வரைக்கும்லாம் நாட்டம் இல்லை, வெறும் ஆரோக்கியம் போதும்னா அவர் சூரியனையே வழிபட்டு போயிடுவார். அது போல தனம் இச்சேத் ஹுதாசனாத்துன்னு சொல்லியிருக்கு. அக்னி வழிபாடு செய்தால் செல்வம் நிறையும்னு. அப்போ அவருக்கு செல்வம் மட்டும்தான் வேணும்னா அவர் அக்னியே வழிபட்டு போயிடுவார். ஆனா முக்தி வேண்டும் என்று விரும்புவோர் தான் நாராயணனை வழிபடுவார். அல்லது முக்தியோடு சேர்த்து இந்த ஆரோக்கியம் வேணும் செல்வம் வேணும்னா பெருமாளே சேர்த்தும் கொடுத்துருவார். ஆனா எனக்கு அவ்வளவு தூரம் முக்தி எல்லாம் வேண்டாம்ப்பா, வெறும் செல்வம் போதும்னா அவர் அக்னியே வழிபட்டுருவாரே. அப்ப அறிவு அறி, தங்களுடைய அறிவுக்கு எந்த பலனை பெரிதாக அறிகிறார்களோ அதை பொறுத்து. அப்ப பாருங்கள், அவரவர் வெவ்வேறு தெய்வ பக்தர்கள் பூமியிலே உண்டு. தம தமது தங்கள் தங்கள் குணங்கள் எப்படி இருக்கோ, சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணத்தோட பேலன்ஸ் எப்படி இருக்கோ, அறிவு அறி தங்கள் அறிவுக்கு எந்த பலன் பெருசா தெரியறதோ அதை பொறுத்து வகை வகை, வகைனா வெரைட்டின்னு அர்த்தம். வகை வகைனா பல வெரைட்டி, அதாவது பலவிதமான வழிபாட்டு முறைகளிலே பல தெய்வங்களை வழிபடுகிறார்கள். அதனாலதான் உலகத்திலே பல மதங்கள் இருக்கின்றன. எவ்வளவு பெரிய கேள்விக்கு ஆழ்வார் எவ்வளவு சிம்பிளா பதில் சொல்லிட்டார் பாருங்க. இன்னைக்கு நம்ம கேள்வி இருக்கு இல்லையா, எதுக்காக சார் உலகத்துல பல மதங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்துடலாமேனா, எத்தனை 5000 வருஷம் முன்னாடி கலியுகத்தின் தொடக்கத்துல நம்மாழ்வார் பதில் கொடுத்திருக்கிறார். ஏன்னா சாஸ்திரங்களின்படி நம்மாழ்வார் அவதரித்து 5126 வருடங்கள் ஆகிவிட்டன என்றுதான் பெரியோர்கள் சொல்லியிருக்கா. அப்ப ஆழ்வார் கொடுத்த பதில், உலகத்திலே பல மதங்கள் இருக்கும், வகை வகை பலவிதமான வழிபாடுகள் என்பது இருக்கும். ஏன்னா நம்ம கையிலேயே 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லையே. அப்போ ஒத்தொத்தருடைய மைண்ட் செட் ஒரு மாதிரி இருக்கு, ஒத்தொத்தருடைய ஆன்மீக பக்குவ நிலை ஒரு மாதிரி இருக்கு, ஒத்தொத்தருடைய ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்டுங்கிறது ஒரு மாதிரி இருக்கு, ஒத்தொத்தர் விரும்பக்கூடிய பலன் ஒரு மாதிரி இருக்கு, ஒத்தொத்தருடைய அந்த குணங்கள் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அது ஒரு மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் ஒரே தெய்வம், நீங்க நாராயணனை மட்டும் வழிபடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா அதுல ருச்சி இல்லாதவர்களுக்கு வந்து சுத்தமாவே நாஸ்திகர்களாக போகும் நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா அவங்களுக்கு சத்துவகுணமும் இல்லை, சத்துவகுணம் உள்ள பெருமாள்கிட்ட உடனே ஈடுபாடும் அல்ல, முக்திக்கு போகணுங்கிற விருப்பமும் இல்ல, நேரா நீங்க வான்னா அவர் நாஸ்திகரா போயிடுவார். அப்போ போகாமல் அவரவர் அவரவருடைய அந்த பக்திக்கு ஏற்றபடி, தம தமது அவரவருடைய குணத்துக்கு ஏற்றபடி, அறிவு அறி அவர் விரும்பக்கூடிய பலனுக்கு ஏற்றபடி வகை வகை வெவ்வேறு வகைகளிலே வழிபாடுகள் இந்த உலகத்திலே உண்டு. இது எல்லாமே பகவான் கருணையோடு தன் சங்கல்பத்தால ஏற்படுத்தியிருக்கான். ஏன்னா அதை பின்பற்றி மேற்கொண்டு அவர்கள் இந்த ஜென்மமோ வேறொரு ஜென்மமோ படிப்படியா பகவானை நோக்கி வருவார்கள். மீண்டும் சொல்கிறேன், யாரையுமே நாம போய் உன்னுடையது தப்புன்னு சொல்ற ரைட் நமக்கு கிடையாது. ஏன்னா அவரவரை பகவான் அவன் சங்கல்பத்தாலே இவர் இந்த நெறியை பின்பற்றட்டும்னு வைத்திருக்கிறான். நாம போய் அவர்களை இங்க வான்னு கன்வெர்ட் பண்றதுக்கும் நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அதிலே இருந்தபடியே அவர்கள் பக்குவப்பட்டு எப்ப வரணுமோ அது பகவானுடைய திருவுள்ளம் வருவார்கள். அப்ப வகை வகை வெவ்வேறு விதமான வழிபாடுகள் இருக்கும். இப்ப நமக்கு பகவானை நோக்கி கை கூப்பினாலே போதும். அதுதான் பாருங்க, ராமானுஜரே பகவானை நோக்கி கை கூப்பியபடி எப்போதும் எழுந்தருளி இருப்பார். ஏன்னா இந்த கை கூப்புவதற்கே நாராயணன் அனுகிரகம் பண்ணுவான். அப்படி இல்லாமல் வெவ்வேறு தேவர்கள்னு பெருமாள் நிலைநாட்டி வச்சிருக்காருன்னா ஒத்தொத்தர் ஒரு ஒரு விதமான வழிபாட்டை விரும்புவார். இப்போ சூரியன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னு அவர் எதிர்பார்ப்பார். அது போல வகை வகை உலகத்துல பலவிதமான வழிபாடுகள் உள்ளன. இப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யும் ஒத்தொத்தரும் என்ன பண்ணுவாராம், அவர் அவர் இறையவர் என அடி அடைவர்கள். ஒத்தொத்தர் இப்படி எந்த தேவதையை வழிபடுறாரோ அவர் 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 அவர்னா அந்தந்த தேவர்களைன்னு அர்த்தம். இந்திரனுக்கு பக்தர்கள் உண்டு, சந்திரனுக்கு பக்தர்கள் உண்டு, சூரியனுக்கு பக்தர்கள் உண்டு. அவர் அவர் அந்தந்த தேவர்களை எல்லாம் இறையவர், அவரையே தான் இறைவன் பரம்பொருள்னு நினைப்பார்கள். பரம்பொருளாகிய பகவானாலே படைக்கப்பட்டவர்கள் தான் தேவர்கள். ஆனா அந்த தேவர்களின் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவர் அவர் இறையவர், அவரவர் அந்தந்த தேவர்கள் யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்க தான் இறையவர். இறையவர்னா இறைவன் அர்த்தம். அவர்கள் தான் இறையவர், அவர் தான் தெய்வம் என்று என அடி அடைவர்கள். அடினா அந்தந்த தேவர்களின் பாதங்களை, அடைவர்கள் என்றால் விழுந்து வணங்குவார்கள்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவோரும் தன்னுடைய தெய்வத்தை தான் இவர்தான் முழுமையான இறைவன், இவர்தான் பரம்பொருள் அப்படிங்கிற எண்ணத்துல. அப்ப இங்கே அவரவர்ங்கிறது அந்த தேவர்களை குறிக்கிறது. முன்வரியில அவரவர் என்று சொன்னது பக்தர்களை குறிக்கிறது. அப்ப அவரவர் அந்தந்த பக்தர்கள் தம தமது தங்கள் குணங்களுக்கு ஏற்ப அறிவு அறி தங்கள் அறிவுக்கு எந்த பலனை பெரிதாக அறிகிறார்களோ வகை வகை வெவ்வேறு விதமான வழிபாட்டு முறைகளில் அவரவர் இறையவர் அந்தந்த தேவர்களை எல்லாம் தெய்வங்கள் என நினைத்து என அடி அடைவர்கள். இப்படி போய் அடிபணிந்து வணங்கி வழிபாடு செய்கிறார்கள்.
சரிங்க, நீங்க வந்து நாராயணன் தான் இறைவன் சொல்கிறீர்கள். இப்ப இத்தனை பேர் இவங்களை வழிபாடு செய்கிறாங்களேனா, இங்கே நம்மாழ்வார் ஒரு வார்த்தை போட்டார், யாரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. அவரவர் இறையவர் குறைவிலர். அவரவர்னா அந்தந்த பக்தர்கள் வழிபடக்கூடிய இறையவர், அந்தந்த தேவர்கள். ஒவ்வொரு விதமான பக்தர்கள் ஒவ்வொரு விதமான தேவர்களை வழிபடுறாங்க இல்லையா? அவரவர் இறையவர்னா அவரவர்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வங்கள், அந்த தேவர்கள் எல்லாம் குறைவிலர், குறைவில்லாதவர்கள். எதுல குறைவில்லாதவர்னா அந்தந்த பக்தர்கள் விரும்பும் பலனை கொடுப்பதில் குறைவில்லாதவர்கள். ஏன்னா அக்னியை வழிபட்டவனுக்கு செல்வம் நிச்சயமா கிடைச்சிரும், மோட்சம் அக்னியால கொடுக்க முடியாது. முக்தி கேட்கிற அளவு பக்குவம் வந்தா அவரே பகவான்கிட்ட வந்துருவாரே. அப்போ செல்வத்தை விரும்புவோர் அக்னி வழிபாடு பண்ணா குறைவே இல்லை, அக்னி செல்வத்தை கொடுத்துருவார். அது போல ஒருத்தருக்கு மழை வேணும்னு இந்திர வழிபாடு பண்றாருன்னா அவசியம் இந்திரன் மழையை கொடுத்துருவான். ஆரோக்கியம் வேணும்னு சூரிய வழிபாடு பண்றாரா, அவசியம் சூரியன் அந்த ஆரோக்கியத்தை கொடுத்துருவார். ஏன்னா அவரவர் இறையவர், அந்தந்த பக்தர்கள் வழிபடக்கூடிய அந்தந்த தெய்வங்கள் எல்லாம் குறைவிலர், அந்தந்த பலன்களை கொடுப்பதிலே குறைவில்லாதவர்கள். ஏன்னா அவளுக்கு ஒரு லிமிட்டுன்னு பகவான் கொடுத்து வச்சிருக்கான், அந்த பலன்களை கொடுப்பதிலே குறைவில்லாதவர்கள் தான். ஆனா அவ எப்படி அந்த பலனை கொடுக்கறாங்கிறதான் நிறைவாக சொல்லி பூர்த்தி பண்றார் நம்மாழ்வார். அந்தந்த தேவர்கள்லாம் ஏன் குறைவில்லாதவாளா இருக்கான்னா, இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. உண்மையான இறையவர் ஒருத்தர் இருக்காரு, அவரவர் இறையவர் குறைவிலர்னு இருக்கா, அதுக்கு பக்கத்துல கம்மா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இறையவர் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான இறையவனாகிய நாராயணன் பரம்பொருள் பகவானை குறிக்கிறது. அந்த உண்மையான இறையவர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த ஒரே பகவான் என்ன பண்றாராம், அந்த ஒரே இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அந்தந்த வழிபாடுகளால் வணங்கக்கூடிய தேவர்கள் இருக்காளே, ஒத்தொத்தற்குள்ளியும் இந்த இறைவன் போய் அந்தரியாமியாக இருந்து அவர்கள் மூலம் இந்த நாராயணனே அவர்களுக்கும் பலனை கொடுத்து விடுகிறான். ஏன்னா இறையவர் ஒரே இறைவனாகிய அந்த பகவான் என்ன பண்றான், அவரவர் விதி வழி. இங்க ஒரு அவரவர் விதின்னு ஒண்ணு வந்திருக்கே, இந்த இடத்துல விதினா என்ன அர்த்தம்னா ஆகம விதின்னு அர்த்தம். அவரவர் விதி வழினா ஒவ்வொருவர் பின்பற்றக்கூடிய அந்த ஆகம விதிகளின்படி. ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடணும்னா அதுக்குன்னு ஸ்பெசிபிக் செட் ஆஃப் விதி ரூல்ஸ் இருக்கும் இல்லையா. விதிக்கு இந்த தலை விதி அந்த அர்த்தம் இல்ல, இந்த இடத்துல விதினா ரூல்னு அர்த்தம். சொல்றோம் இல்லையா, சாலை விதிகளை மதிப்போங்கிறோம். அது போல ஒரு வழிபாடுனா அதுக்குன்னு ஆகம விதி இருக்கும். அப்ப அவரவர் விதி வழி, அந்தந்த விதியின் வழி, அந்தந்த ஆகம விதிப்படி ஒத்தொத்தர் ஒரு ஒரு ஆகமத்தை பின்பற்றுகிறார்கள். ஒவ்வொரு தெய்வத்தை ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுவோர் ஒரு ஒரு நூலை வைத்திருக்கிறார்கள். அவரவர் விதி வழி அந்தந்த செட் ஆஃப் ரூல்ஸ் படி அதை அவரவர் சரியா ஃபாலோ பண்ணணும். அப்ப நமக்கு பகவான் எப்படி ஒரு பிறவி கொடுத்திருக்கானோ, நமக்கு ஏதாவது செட் ஆஃப் கோட் ஆஃப் கான்டாக்டோ, அதை அவரவர் விதி வழி அவங்கவுங்க அவங்கவுங்க கொள்கையை சரியா பின்பற்றி கொள்ள வேண்டியது. அப்படி விதி வழி, அந்த விதியின் வழியிலே அதை பின்பற்றுவதாலே அடைய, அவர்கள் தாங்கள் விரும்பிய பயனை அடையன்னு அர்த்தம். ஏன்னா ஒருத்தர் செல்வத்தை விரும்புறார், ஒருத்தர் ஆரோக்கியத்தை விரும்புறார், ஒருத்தர் பணம் பதவி உயர்வை விரும்புறார், பார்த்தோம் இல்லையா. அடைய, அது எல்லாத்தையும் அடையும்படி நின்றனரே. யார் நின்றார்? இறையவர்னு இருக்கு பாருங்க. இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அதை இப்ப இப்படி புரிஞ்சுக்கோங்க. அவரவர் விதி வழி அடைய, அவரவர் பின்பற்றக்கூடிய ஆகம விதிகளின் வழியிலேயே தாங்கள் விரும்பும் பலனை அடைய. அவ பெருமாளை வழிபட்டுத்தான் இந்த பலனை பெறணும்னு இல்லையா? அவர்கள் தங்கள் விதிப்படி வழிபட்டாலே அடைய இறையவர் நின்றனரே. முன்வரியில கடைசியா ஒரு இறையவர் இருக்கு பாருங்க, அதை நின்றனரேவோட சேர்த்துக்கோங்க. இறையவர் நின்றனரே, பகவானே வந்து நின்று விட்டான். எப்படின்னா அவ எந்தெந்த தெய்வங்களை வழிபடுறாளோ அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்குள்ளும் அந்தரியாமையாக நாராயணனே வந்து நின்று அவ என்ன பலன் விரும்புறாளோ அந்த பலனை அவர்களுக்கு கொடுத்து விடுகிறான். இப்படி இறைவனே அந்தந்த தேவர்களுக்குள் நின்று இருப்பதால் தான் அந்த தேவர்களால் பலன் கொடுக்க முடிகிறது. அப்ப அவரவர் அந்தந்த வழிபாடுகளை செய்யறாங்க, ஆனா பலன் யார் கொடுக்கிறான்னா அந்த தேவர்களுக்குள்ளிருந்து இறையவர் நின்றனரே. நாராயணன் உள்ளே அந்தர்யாமி, உள்ளே இருந்து இயக்குபவன். அதாவது தமிழ்ல சொல்லணும்னா அக இயக்கின்னு பேரு. அந்தர்யாமின்னா யாமின்னா இயக்குபவன், அந்தகானா உள்ளே, அந்தர்யாமி அக இயக்கியாக அந்தந்த தேவர்களுக்குள் பகவான் இருந்து பலனை கொடுக்க வச்சுடுறான். இது நல்லா புரியணும்னா பகவத்கீதையில் கண்ணபிரான் சொன்ன ஒரு ஸ்லோகம், ஏது அந்யதேவதா பக்தாக யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேது மாமேவ கௌந்தேயா யஜந்தி அவிதிபூர்வகம். ஒருத்தர் எந்த தேவதையை வழிபட்டாலும் அவர் ஸ்ரத்தையோடு வழிபட்டார் என்றால் அந்தந்த தேவர்கள் மூலமாக நானே அவர்களுக்கு பலன் தருகிறேன். அவர்களும் என்னத்தான் வழிபடுறா, கிருஷ்ணன் சொல்றான். ஆனா என்ன ஒண்ணுன்னா கொஞ்சம் விதி மாறி, அவரவர் விதி வழின்னு ஆழ்வார் பாடியிருக்கார் பாருங்க. அதனால கொஞ்சம் விதி மாறி அவர்கள் வழிபடுகிறார்கள். ஆனா லபதேச்ச ததக்காமான் மயைவ விகிதான் ஹிதான். ஆனா பலனை உள்ளிருந்து நான் தான் கொடுக்கிறேன். அதை டைரக்டா ரியலைஸ் பண்ணாம அது சின்ன பலன் தானே, அதனால டைரக்டா வழிபாடு செய்யாட்டாலும் என்ன, அப்படி சுத்தி வளைச்சு வழிபடுற மாதிரி இன்னொரு தேவரிடம் ஸ்ரத்தையோடு ஒருத்தன் வழிபட்டாலும் அவன் கொஞ்சம் சுத்தி வளைச்சு என்னத்தான் இன்டைரக்டா வழிபடுறான். டைரக்ட் பக்தன் டைரக்டா வழிபடுறான், பலனையும் இன்டைரக்டா அந்த தேவர்கள் மூலம் நான் தான் தருகிறேன் என்பதை பகவான் காட்டியிருக்கிறான். இது இன்னும் மனசுல பதிகிற மாதிரி ஈடு வியாக்கியானத்திலே நம்பிள்ளை ரொம்ப அழகா ஒரு உதாரணம் காட்டுகிறார். என்ன உதாரணம்னா, இப்போ இந்திரன், சந்திரன், வாயு, வருணன் இது போல பல தேவர்கள் எல்லாம் வழிபடுறாங்க இல்லையா? இந்த தேவர்களால் நேரடியாக பலன் கொடுக்க முடியுமா? ஒரு யாகம் பண்றார், இந்திராய சுவாகா, வருணாய சுவாகா, சோமாய சுவாகா, சூர்யாய சுவாகாங்கிறார். அவங்க நேரா பலன் கொடுப்பாங்களான்னா நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல சொல்றார், ஐயன் பாழியில் ஆனை போருக்கு உரித்தாமன்றாயிற்றுன்னார். அதாவது ஊரோரத்துல யானை குதிரை பொம்மைகள் இருக்கும் அல்லவா, அந்த யானை குதிரையை எடுத்துன்னு போய் யாராவது ராஜா சண்டை போட முடியுமா? எப்படி பொம்மை யானையாலும் பொம்மை குதிரையாலும் போரிலே போய் சண்டை போட முடியாதோ அது போலத்தான் இந்திரனாலோ வாயுவாலோ வருணனாலோ நேரா பலன் கொடுக்க முடியாது. அவர்களுக்குள் பரம்பொருள் பரபிரம்மமாகிய பகவான் எழுந்தருளி இருந்து அவன்தான் பலன் கொடுக்க வைக்கிறான். அப்ப அந்த இறைவன் உள்ளிருந்து அவளை இயக்கலைன்னா அதெல்லாம் பொம்மையான பொம்மை குதிரை மாதிரி ஆயிடும். சேனையில் பயன்பட வேண்டிய குதிரையாக யானையாக அவர்கள் ஆக வேண்டும் என்றால் உள்ளே உறைபவனாக இறைவன் இருந்து அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாட்டிலே உணர்த்துகிறார். அப்ப இதுல இருந்து நமக்கு ரெண்டு விஷயம் புரிஞ்சுடுத்து. ஒண்ணு என்னன்னா, அப்போ உலகத்திலே பல மதங்கள் இருக்குன்னா ஒத்தொத்தர் ஒரு ஒரு விதமான மைண்ட் செட்ல இருக்கார். பல எதிர்பார்ப்புகள், பயன்களை குறித்த உத்தேசம் ஒத்தொத்தருக்கும் இருக்கு. அவர்களுடைய குணங்கள்லையும் வேறுபாடு இருக்கு. மீண்டும் சொல்றேன், யாரையும் ஒசத்தி தாழ்த்தின்னு பேசுறது நம்ம நோக்கம் இல்லை. அந்த மாதிரி யாருக்குமே அது இந்த இடம், இது அதுக்கான இடமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்படி வேரிட் பீப்புள் இருக்காங்க, 5 விரலும் ஒரே மாதிரி இல்லை. அதனால அவரவருடைய டேஸ்டுக்கு ஏதோ ஒரு வழிபாட்டு முறை இருக்கணுமே ஒழிய, ஒண்ணுமே இல்லாம எல்லாரும் நாஸ்திகரா போயிட்டு ஒரு சிலர் மட்டும் ஆஸ்திகர்னு இருந்தா அப்புறம் லோகத்துல தர்மமே இருக்காதே. அதனால் தான் பல மதங்களை இறைவன் உருவாக்கி இருக்கிறான். ரெண்டாவது, அப்படி பல மதங்கள் பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் கூட நாம எந்த நாராயணனை வழிபட்டு இருக்கோமோ இதே பகவான் தான் வெவ்வேறு வழிகளில் அவரவரால் வழிபடப்பட்டு அந்தந்த தேவர்களுக்குள்ளும் இதே பகவான் தான் அந்தர்யாமியா இருந்து எல்லாரையும் காத்துட்டு இருக்கான்னா அப்போ உண்மையில பெரியவர் யாரு? நம்ம பகவான் தான். அப்போ நேரடியா அவரை எவ்வளவு பேர் வழிபடுறான்னு கவுண்ட் வச்சு பெரியவரா சிறியவரா நினைக்காதீங்கோ. எத்தனை பேர் எவ்வளவு பேரை வழிபட்டாலும் அவ அத்தனை பேருக்கும் பலன் கொடுக்கிறவர் இவர்தான் என்பதாலே பல தேவதைகள் மூலமாக எல்லாரையும் யார் காக்கிறாரோ அவர்தான பெரியவர். அதனால நாராயணன் பெரியவன் என்று அஞ்சாம் பாட்டில் காட்டுகிறார். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவழி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அதனால அந்தந்த தெய்வ பக்தர்கள் தங்கள் தங்கள் குணங்களுக்கு ஏற்றபடி தங்கள் புத்திக்கு அறியக்கூடிய உயர்ந்த பலன் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பலவிதமான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி பலவிதமான தேவர்களை வழிபட்டு அவர்களுடைய அருளை பெறுகிறார்கள். அந்தந்த தேவர்கள் அந்தந்த பலன்களை தருவதிலே குறைவில்லாதவர்கள் தான். என்ன காரணம்னா, உண்மையான இறைவனாகிய பகவான் அந்தந்த தேவர்கள் மூலம் அந்தந்த வழிபாட்டு முறைகள் மூலம் அந்தந்த பக்தர்கள் அந்தந்த பலன்களை பெறும்படி இவனே அந்தந்த தேவர்களுக்குள் அந்தர்யாமியாக நின்று விடுவதாலே அவரவர் கேட்ட பலனையும் பகவான் தான் கொடுத்துட்டு இருக்கான். அதனால் இப்படி எல்லா தேவதைகளையும் இயக்குவதாலே எல்லா தேவதைகளுக்கும் உள்ளிருந்து பலன் தர செய்பவனாகையாலே அப்ப பகவான் தான் பெரியவர். அப்போ கேள்வி கேட்டவாளுக்கு என்ன எடுத்து, மனிதர்கள் எல்லாரையும் இறைவன் இயக்குறாங்களேன்னு கேள்வி கேட்டார். ஆழ்வார் என்ன பதில் சொல்லிட்டார்னா, இவங்க வணங்குற தெய்வங்களையே அவர் தான் இயக்குறார், அப்ப அவர் தான் பெரியவர்னு ஆழ்வார் பதில் சொல்லிட்டார். அதுதான் இந்த பாசுரம். இதற்கு அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் அடியனுடைய ஆச்சாரியனின் பிராச்சாரியன் வெங்கடசேஷாரிய மகாதேசிக சுவாமி அருளியது. தே தேஹி திரிகுணாத்மகா ஸ்வசரணம் ஸ்வஸ்வோபலப்திக்ரமாத் தாங் ஸ்தான் சுவாமின இத்யயந்தி பதயோஹோ தேஷாம் ததீஷா அபி அந்யூனாச்ச பலப்பிரதான சகனே தத்தத் பலாப்தியை விதேஹே மார்காத் சர்வ சுராத்மனா ஸ்திதியுதா ஜாகர்த்தி சர்வேஸ்வரஹா என்று அப்படியே நேர் சம்ஸ்கிருத வடிவம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்.
Various people as per their varying qualities and varied wishes through various means resort to various deities, considering them as God. All such varied deities are complete in bestowing those various boons because the true Lord dwells within these deities to be worshipped by the varied rules என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இப்படி பெருமாள் தான் எல்லா தெய்வங்களையும் கூட இயக்கிறாருங்கிறத பார்த்துட்டோம். இப்ப அடுத்து ஒரு கேள்வி வருது, இல்லையே இவர் எல்லாத்தையும் இயக்கினாலும் கூட இவருக்கு தெரியாம யாராவது ஏதாவது வேலை செஞ்சுட்டா என்ன பண்றது? ஏன்னா பெரிய முதலாளிங்கிறோம், முதலாளிக்கெல்லாம் முதலாளிங்கிறோம். ஆனா அவங்க வீட்லயே என்ன நடக்கிறதுன்னா அவருக்கே தெரியாமல் ஒரு சதி திட்டம் நடக்கிறதுன்ட்டா. அது போல ஒரு வேளை ஆச்சுன்னா பெருமாள் எல்லாரை விட பெரியவர் தான்ப்பா, ஆனா பெருமாளுக்கே தெரியாம யாரா ஒருத்தர் அவரை விட பெரிய ஆளாகணும்னு ட்ரை பண்ணி அப்படி ஏதாவது பண்றாங்களா உண்டான்னு கேள்வி கேட்டோம். பதில் சொல்ல போறார் நம்மாழ்வார். ஆறாம் பாட்டில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என வடியடைவர்கள். அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என வடியடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அவரவர் விதி வழி அடைய நின்றனரே.